அடுத்த அன்பு குழந்தை, வணக்கம்.
வணக்கம்.
யாருமா பேசுறது?
சாஷினி பேசுறேன்.
சாஷினி, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
கூத்தூர்.
கூத்தூர். அப்பா பேரு அம்மா பேரு சொல்லாமே.
அப்பா பேரு ராஜவேல், அம்மா பேர் மணிபாரதி.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கடி கண்ணம்மா?
Ninth standard.
Ninth போயிட்டீங்களா? சூப்பர் கண்ணம்மா, வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
என்ன சொல்ல போறீங்க?
நீ பாட்டு பாடுறேன்.
பாடுங்கம்மா.
வெண்ணிலவே வெண்ணிலவே வினை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை, இந்த பூலோகத்தில் யாருக்கும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். நான் பாடிட்டேன்.
அவ்வளவுதானா? சரி, பரவாயில்ல, சூப்பரா பண்ணீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ.
திருக்குறள் சொல்லுங்க ஏதேனும்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
சிறப்பு. ஏதாவது பழமொழி தெரியுமா?
பழமொழி தெரியாதே.
சரி, நான் சொல்றேன், அதுல மீதி தெரியுதான்னு பாருங்க. ஐந்தில் வளையாதது?
ஐம்பதில் வளையாது.
ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேட்கணும், ஓகேவா?
வளை. ஆ.
அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். சூப்பர். விடுகதை ஏதாவது தெரியுமா?
விடுகதையா?
ம்.
கடல் ஏன் உப்பா இருக்கு?
கடல் ஏன் உப்பா இருக்கு? எனக்கு தெரியலையே.
இனிப்பா இருந்தா ஈ வச்சிரும்.
அடேங்க அப்பா. ம். அப்ப புளிப்பா இருந்தா?
புளிப்பா இருந்தா புளி வந்துரும்.
<laughs> சரி, வேற வேற.
மரம் ஏன் பச்சையா இருக்கு?
மரம் ஏன் பச்சையா இருக்கு தெரியலையே.
ஏன்னா அவங்க வேற கலர் தரல, அதனால பச்சையா இருக்கு.
அடேங்க அப்பாடி அப்பா, எப்படிலாம் யோசிக்கிறீங்க பாருங்க. இவ்வளோ அழகா பேசுறீங்களே, உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன்.
என்னது?
ஒரு நிமிஷம் டைம் தரேம்மா. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள நீங்க உங்க அப்பாவை பத்தி என்ன சொல்லணுமோ சொல்லணும், ஓகேவா? பார்க்கலாமா? ஒரு நிமிஷம் ரெடி.
எங்க அப்பா ரொம்ப நல்லவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எங்க அப்பாவுக்கு நான் தான் செல்ல பிள்ளை.
ம்.
எங்க அப்பா எது கேட்டாலும் வாங்கி தருவாரு.
ம்.
எங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ம்.
ரொம்ப ரொம்ப நல்லா நல்லா பேசுவாங்க.
ம்.
எல்லாத்துக்கிட்டையும் பாசமா இருப்பாங்க.
ம்.
நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும்.
ம்.
ரொம்ப நல்லவர்.
ம்.
எது கேட்டாலும் வாங்கி தருவாரு.
ம்.
அவ்வளவுதான்.
அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க கூட சொல்லலாம்.
ஆ?
அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க கூட சொல்லலாம்.
எங்க அப்பா கண்டக்டரா இருக்காரு.
ம்.
அவங்க இருக்கும்போது நல்லா எல்லாத்துக்கும் ஹெல்ப்லாம் பண்ணிருக்காரு.
ம்.
போன்னா விட்டு போனவங்களுக்குலாம் போன் கொடுத்துருக்காரு.
ம்.
போன் அடிச்சு.
ம்.
உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணிருப்பாருன்னு சொன்னாரு ஒரு வாட்டி.
ஆமா, நானே தான் சொல்லியிருக்கேனே.
ஆ
லஞ்ச் வச்சுட்டு இறங்கிட்டா எனக்கு அப்படியே கொண்டு வந்து ஒடியாந்து அப்படியே குடுத்தாரு. மறக்கவே முடியாது.
ஆ
சரி. அதே மாரி நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவேன்.
எல்லாருக்கும் உதவும் பழக்கம் உங்களுக்கு இருக்கா?
ஆ இருக்கு.
சூப்பரா சொன்னீங்க. இப்போ உங்க அம்மாவ பத்தி சொல்லுங்க.
எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாங்க.
ம்.
எனக்கு எது என்ன பிடிக்கும் எல்லாமே அம்மாவுக்கு தெரியும்.
ம்.
எல்லாத்துக்கும் ஹெல்பிங் மைண்ட் இருக்கு.
ம்.
ரொம்ப நல்லவங்க.
ம்.
எல்லாத்தையும் நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
என் தம்பிய என்னையெல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் நல்ல மனசு இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஆஹ்
சூப்பரா சொன்னீங்க. உங்க அம்மா செய்த சமையல்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சமையல்னா எத சொல்வீங்கம்மா?
எங்க அம்மா கறி குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
ம்.
அதுவும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சாம்பார் வச்சாலும் நல்லா இருக்கும்.
ம்.
அமாவாசை சாம்பார் வச்சா நல்லா இருக்கும்.
பார்றா! ம்.
ஆஹ்
<laughs> வடையில எந்த வடை பிடிக்கும் உங்களுக்கு? உளுந்து வடை பிடிக்குமா? பருப்பு வடை பிடிக்குமா?
உளுந்த வடை தான் பிடிக்கும்.
உளுந்து வடை தான் பிடிக்கும். எல்லாருக்கும் மோஸ்ட்லி உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ் ஆஹ்
ம். அது ஒரு டேஸ்ட் இல்லையா? சூப்பர், சூப்பர், சூப்பரா பேசுறீங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் உங்கள்ட்ட சம்மந்தம் இல்லாம நான் கேட்பேன்.
ஆஹ்
நீங்க சம்மந்தம் இல்லாம பதில் சொல்லணும். ரெடியா?
ஆஹ் ஆஹ்
பார்க்கலாமா? உங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்களா? அண்ணன் இருக்காங்களாப்பா?
அது இன்னைக்கு வானம் நல்லா இருக்கு.
அடேங்கப்பா! வானம் நல்லா இருக்கா? அப்ப மத்த நாள் நல்லா இல்லையா?
இன்னைக்கு படம் ஓடிட்டு இருக்கு டிவில. நல்ல படம் ஓடுது.
என்ன படம் ஓடிட்டு இருக்குமா?
இன்னைக்கு சமையல், இன்னைக்கு அமாவாசைனால சமையல் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா.
அப்படியா? அமாவாசை அன்னைக்கு அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்காங்களா? மத்த நாள்லாம் சமைக்க மாட்டாங்களா அம்மா?
நான் படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன படிச்சம்மா?
இன்னைக்கு மழை பெய்யற மாதிரி இருக்கு, வெயில் அடிக்கிற மாதிரியும் இருக்கு.
வெளியில ஏதாவது காய வச்சிருக்கீங்களா?
இன்னைக்கு அம்மாச்சி கடைக்கு போனேன், தீனி வாங்கி சாப்பிட்டேன்.
ஏ அப்பா! நல்லா பிடிக்குமா உங்களுக்கு? புடிச்ச பழம்னா எத சொல்வீங்க?
இன்னைக்கு ஸ்டாலின, நேற்று ஸ்டாலின் பார்த்தேன், ஸ்டாலின் பையனை பார்த்தேன்.
ஆஹா! Super, super, super. ம். பாருங்களேன். அப்புறம் சரி, இவ்ளோ அழகா பேசுறீங்களே, உங்களுக்கு தமிழ் சொல்லிக் குடுத்தது யாரு?
ஆ தமிழா? எங்க அம்மா தான்.
அவுட்டு நீனு.
ஐயோ,
எப்படி இப்படி?
டக்குன்னு சொல்லிட்டேன்.
டக்குன்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா? அதுக்கு தான் அது மாரி கேட்டது. ஓகேவா?
ஆ ஆ
சூப்பரா பேசுனீங்க. சரி, அன்பா பேசுங்க.
ஆ
அன்பா பேசுங்க.
அன்பா?
ம்.
எனக்கு எங்க அம்மா அப்பா ரொம்ப பிடிக்கும்.
சரி, கோபம்.
இன்னைக்கு என் தம்பி என் ஸ்நாக்ஸ புடுங்கிட்டான்.
அய்யய்யோ! அதுக்கு இப்படி கோவப்படுவீங்களா? அழுகை.
ஆஹ் இன்னைக்கு என் பேனாவை நான் தொலைச்சிட்டேன்.
இப்படிதான் அழுவீங்களா? சரி பரவாயில்ல விடுங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன சொல்லட்டும்?
சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க எது வேணா.
நான் 9th standard போயிட்டேன். நான் நல்லா படிப்பேன்.
சூப்பர்மா, ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க. எங்க உங்க தம்பி எங்க போயிருக்காங்க?
தம்பி வெளில போயிருக்கான்.
வெளில போயிருக்காங்களா? சரி ஓகே.
ஆ.
ஓகேடா தங்கம், பைடா தங்கம்.
ஆ, பாய்.
பைடா தங்கம்.
ஆ.
Thank you.
Ah,
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க, அழகா குட்டி குழந்தை. உண்மையாகவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, உதவும் குணம். இந்த நான் சொன்ன அந்த டிரைவர், கண்டக்டர், சாரி கண்டக்டர் இருந்தாங்க ராஜவேலு. நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப முடியல, நடந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை வந்து கொடுத்தது இவங்க இந்த குழந்தையோட அப்பா தான். எல்லாருக்குமே பாருங்கள், செல்ஃபோன் கொடுத்துருக்காங்க, பேக் வச்சுட்டு போகிறவங்க எல்லாருக்குமே ஹெல்ப் லைன், எல்லாருக்குமே உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் வளர்றாங்க. உதவும் மனப்பான்மை உள்ள அந்த உள்ளத்துக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போது நிகழ்ச்சியில்.